Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி Mysorepak எப்படி கை வலிக்காமல் குயிக்காக செஞ்சு முடிக்கலாங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஒரு Mysorepak ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது beetrootmysorepak எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்து தோலெல்லாம் பீலர் வச்சு சீவி எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் போட்டு நாலாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். மீடியமான இனிப்பு வேணுங்கிறவங்க 1.25 கப் எடுத்துக்குங்க. 3/4 கப் அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு நல்லா ஜல்லடையில் கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது 1.25 கப்பு அல்லது 1.5 கப் அளவு சுகரை ஒரு குண்டால சேர்த்திட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் தண்ணியாக வந்து காய் வேக வச்ச தண்ணியே இருந்தது, அதையவே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அதையவே சேர்த்தி பாகு எடுத்து வச்சுட்டேன். ஒரு கம்பி பத அளவுக்கு பாகு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நெய் கலந்து வச்சதில் பாதி அளவு ஊற்றி அதில் இந்த வறுத்து வச்சுருக்கிற கடலை மாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். அந்த ஆயிலெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆகிக்கணும். அதுக்கப்புறம் அரைச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் காய்ச்சி வச்சுருக்கிற பாகை இதில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். கூடவே எடுத்து வச்சுருக்கிற நெய் எண்ணெய் கலந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப கை வலிக்க கிளறிட்டே இருக்க வேண்டியதில்லை, குயிக்காகவே Mysorepak ரெடி ஆயிரும். எண்ணெய் நெய்யும் கொஞ்சம் அப்சர்வ் ஆக ஆக ஊற்றிட்டே இருக்கலாம். இது மாதிரி எல்லா எண்ணெய் நெய்யும் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் சட்டியில் ஒட்டாத பக்குவம் மறையில் நாம் வேறு பிளேட்டுக்கு மாற்றி கட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிளறிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதை வேறு ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு முன்னாடியே தட்டத்தில் நெய் தடவி வச்சுக்குங்க. டக்குன்னு எடுத்து ஊற்றிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அதை தட்டத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடாறினதுக்கப்புறம் பீஸ் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் செட் ஆனதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு எண்ணெய் நெய்யை அளவாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் நெய் கலந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஒரு கப் அளவு நெய் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க பட்ஜெட்டை பொறுத்து ஊற்றிக்கலாம். இந்த மெத்தேடில் ரொம்ப நேரம் கிளற வேண்டிய அவசியம் இருக்காது, குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். தீபாவளிக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபியாக இந்த Mysorepak இருக்குது. இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இந்த இனிப்போடு உங்கள் தீபாவளியை இனிதே கொண்டாடுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளியை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். இப்போ இந்த beetrootmysorepak சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள்.
இதில் அளவான நெய் எண்ணெயும் ஊற்றி இருக்கிறனால உங்களுக்கு வயிற்றுக்கு எதுவும் கெடுதல் பண்ணாது. ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் கேரட் Mysorepak கூட செஞ்சு பார்க்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே இப்போ Mysorepak ட்ரை பண்ணுறாங்க. வெவ்வேறு ஃப்ரூட்டில் செஞ்சாலும் இதே மெத்தேடு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வேறொரு இனிப்பு ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you.